வணக்கம். ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி அப்படிங்கிற வார்த்தைக்கு இணங்க இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்துணை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு முக்கியமா நான் இந்த வீடியோ பதிவு எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமா ஒரு கிராமத்துல ஒரு ஏழை விவசாயியினுடைய முதல் பட்டதாரியா இருக்கிறேன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு நிறைய தொலைக்காட்சிகள்ல, டிவி நிகழ்ச்சிகள்ல, இன்னைக்கு யூடியூப் மூலமா நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். நிறைய மேடைகள்ல, பட்டிமன்றங்கள்ல என்னுடைய பேச்சை இன்னைக்கு நான் வந்து காலூன்றி இன்னைக்கு வந்து என்னுடைய தடத்தை பதிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் எம்எஸ்சி எம்ஃபில் வரைக்கும் என்னுடைய குடும்பத்தினுடைய முதல் பட்டதாரியா நான் வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பெத்த என்னுடைய அப்பா அம்மாவுக்கு அடுத்து நான் வந்து குருவா நினைக்கக்கூடிய என்னுடைய தெய்வம்னே சொல்லலாங்க. எனக்கு கடவுள் அப்படின்னா என்னுடைய ஆசிரியர் தான். சோ என்னுடைய வாழ்க்கையில என்னை தத்தெடுத்து படிக்க வச்சாங்க. சோ சாதாரணமா எல்லாரும் அந்த மாதிரி பண்ணிட முடியாதுங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா அது வந்து ஒரு கேள்விக்குறிதான். முதல்ல எனக்கு வந்து பேச்சு திறமை இருக்கு அப்படிங்கறத நான் பள்ளிக்கூடம் படிக்கிறப்போ சிறுவாச்சூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில நான் படிச்சேன். அடுத்து வந்து உயர்நிலை பள்ளிக்கு போனதுக்கு அப்புறம் எங்க சார் நாராயணன் அப்படிங்கிற ஒரு சார் அங்க இருந்தாரு. அவர் வந்து அறிவியல் ஆசிரியர். அவர் வந்து நான் ஒவ்வொரு பேச்சு போட்டிக்கு போகணும்னு வந்து தலைப்பு சொல்றப்பவும் அந்த சார் வந்து ஒவ்வொன்றுக்கும் எனக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுப்பாரு. அந்த ஸ்கூல்ல இருக்கிற அந்த பள்ளிக்கூடத்துல வந்து நூலகமே கிடையாதுங்க. நூலகம் கிடையாது. ஒரு 4 புக்கு இருக்கும், அவ்வளவுதான். எனக்காகவே எங்க பள்ளிக்கூடத்துல நூலகத்தை உருவாக்கிய ஒரு ஆசிரியர் அப்படின்னா என்னுடைய தெய்வம்னே நான் கூட சொல்லுவேன். அவர் என்னுடைய நாராயணன் சாரு. சோ அவர் தான் வந்து என்னை வந்து அடிமட்டத்துல இருந்து என்னை உயர்த்தி விட்டார். அதுக்கு அடுத்து நான் கல்லூரிக்கு போனேங்க. காலேஜ் போனதுக்கு அப்புறம் முதல்ல ஃபர்ஸ்ட் இயர்ஸ் வந்து கேட்பாங்க. நாங்க வந்து ஃப்ரெஷர்ஸா உட்காந்துட்டு இருக்கப்போ எங்க டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி மேடம் வந்து கேட்டாங்க, இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு நல்லா பாட்டு பாடுவீங்க, டான்ஸ் ஆடுவீங்க, பேசுற திறமை இருக்குன்னு கேட்டாங்க. அப்ப நான் வந்து எனக்கு நான் நல்லா டான்ஸ் ஆடுவேங்க மேம் அப்படின்னு எழுந்திரிச்சு நின்னு சொன்னேன். அடுத்து வந்து நல்லா பாட்டு பாடுவேன், நல்லா வந்து கவிதை சொல்லுவேன், பேச்சு போட்டியெல்லாம் நல்லா பேசுவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் நான் வந்து எழுந்திருச்சு சொன்னேன். சோ அன்னைக்கு வந்து எங்க டிபார்ட்மெண்டே என்ன ரொம்ப வியப்பா பார்த்துச்சு. பரவாயில்லையே, ஃபர்ஸ்ட் நாளே இந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு பேச்சு போட்டிக்கு போறப்பதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட், என்னுடைய கடவுள் அப்படின்னா என்னுடைய பிரின்சிபல் மேடம் தான். சோ அவங்க ராஜகுமாரி மேம். என்னுடைய கல்லூரி பேர் வந்து பாரதியார் மகளிர் கலை அறிவியல் கல்லூரி, தேவியா குறிச்சி, ஆத்தூருக்கு, அதாவது பைபாஸ்லயே இருக்குதுங்க. ஆத்தூர்ல இருந்து கள்ளக்குறிச்சி போற வழியில அந்த மெயின் பைபாஸ்ல இருக்கிற என்னுடைய பாரதியார் கல்லூரிங்க. அந்த கல்லூரி என்னுடைய உயிர் இருக்கிற நாள் வரைக்கும் என்னுடைய கல்லூரிய நான் மறக்கவே மாட்டேன். ஏன் நான் இதை இந்த இடத்துல சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒவ்வொரு பேச்சு போட்டிக்கு போறப்பவுமே என்கிட்ட காசே இருக்காது. நாம தான் வந்து சாதாரணமா ஒரு கிராமத்துல இருந்து வரக்கூடிய பொண்ணு ஒவ்வொரு போட்டிக்கு போகணும் அப்படின்னா நம்ம எங்கிருந்து பணம் வந்து போய் வீட்டுல கேட்டோம்னா திட்டுவாங்க. நம்ம வந்து கூலி வேலைக்கு போறோம், நம்ம காட்டுல பயிர் விளைஞ்சாதான் நமக்கு வந்து பணம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கிறப்போ நாம வந்து ஒவ்வொன்றுக்கும் வீட்டுல போய் கேட்டுட்டு இருக்க முடியாது. அப்ப என்னுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய பிரின்சிபல் மேடம் ஒவ்வொரு போட்டிக்கு போறப்பவும் அவங்களே தான் காசு செலவு பண்ணுவாங்க. சோ இத்தனைக்கும் கூட இருந்து ஒரு ஸ்டாஃப் அனுப்பிச்சு விடுவாங்க. அவங்களை அனுப்பிச்சு விட்டு எல்லா செலவையும் அவங்களே பார்த்துட்டு ஒவ்வொரு போட்டியில நான் ஜெயிக்கிறப்பவும் எங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லுவனோ இல்லையோ, என்னுடைய பிரின்சிபல் மேடம்க்கு ஃபோன் பண்ணி முதல்ல சொல்லிடுவேன், மேம் நான் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லுவேன். என்னுடைய சந்தோஷத்தை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடுறவங்க என்னுடைய அப்பா அம்மாவுக்கு அடுத்துன்னு கேட்டா என்னுடைய கல்லூரி பிரின்சிபல் மேடம் தான். சோ நான் ஏன் இதை இந்த இடத்துல சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் தோத்து போயிட்டேன் அப்படின்னா கூட எங்க பிரின்சிபல் மேம்க்கு ஃபோன் பண்ணுவேன், மேம் இந்த இடத்துல நான் வந்து தேர்ட் பிரைஸ் வந்துட்டேன், இல்லைன்னா நான் இந்த இடத்துல பிரைஸே வாங்கல அப்படின்னா கூட எங்க மேடம் என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்க சரண்யா, இதுக்கு மேல நீங்க இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்கன்னா நல்லா நீங்க வின் பண்ணிடலாம் அப்படின்னு என்ன ஒவ்வொரு இடத்துலயும் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து என்னுடைய வாழ்க்கையில எனக்கு உண்மையாவே நான் இந்த அளவுக்கு படிப்பனா, எனக்கு இந்த அளவுக்கு கல்வி அறிவு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருந்த நாட்கள்ல தாண்டி என்னாலையும் படிக்க முடியும், என்னாலையும் வாழ்க்கையில பேச்சு போட்டியில மிகப்பெரிய அளவுக்கு சாதனை பண்ண முடியும் அப்படிங்கறத உணர்த்தினது என்னுடைய கல்லூரி தாங்க. அதுவும் என் காலேஜ்ல இருந்து நான் வெளியில வரப்போ, தேர்ட் இயர் முடிச்சுட்டு வெளியில வரப்போ எனக்கு வந்து பெஸ்ட் அவுட்கவுன் அவார்டு கொடுத்தாங்க. சோ அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? சிறந்த மாணவி அப்படிங்கிற ஒரு அவார்டு வந்து கொடுத்தாங்க. சாதாரணமா ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளியில வரா, அவ வந்து தன்னுடைய கணவன் வீட்டுக்கு வரா அப்படின்னா அவங்க அம்மா வீட்டு சீரை தான் எடுத்துட்டு வருவாங்க. ஆனா நான் என்னுடைய தாய் வீட்டு சீரா எதை தெரியுமா எடுத்துட்டு வந்தேன்? என்னுடைய கல்லூரி நிர்வாகம், என்னுடைய முதல்வர் அம்மா எனக்கு கொடுத்த அந்த கிஃப்ட், அந்த சிறந்த கல்லூரி, அதாவது பெஸ்ட் அவுட்கான் ஸ்டூடெண்ட் அப்படின்னு எனக்கு ஒரு அவார்ட் கொடுத்தாங்க இல்லைங்களா, அதுல எனக்கு வந்து ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி கொடுத்திருந்தாங்க, ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி. சரி என்ன கொடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அப்ப வாங்கிட்டு போய் வீட்டுல அதை ஓபன் பண்ணி பார்த்தா ஒவ்வொன்னுங்க நல்ல விளக்குல இருந்து முக்காலி இருக்கும் பாத்தீங்களா, முக்காலில இருந்து தட்டுல இருந்து டம்ளர்ல இருந்து கரண்டில இருந்து ஒரு பொண்ணு சாதாரணமா தன்னுடைய கணவன் வீட்டுக்கு முதல் முதல்ல கொண்டு போகக்கூடிய சீர் என்னவோ அத்தனையும் எனக்கு அந்த பாக்ஸ்ல வச்சு அடுக்கி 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 பாக்ஸ் பண்ணி எனக்கு வந்து ஸ்டேஜ்ல கூப்பிட்டு கிஃப்டா கொடுத்தாங்க. சோ அதை தான் வந்து நான் முதல் முதல்ல என்னுடைய கணவன் வீட்டுக்கு வரப்போ நான் எடுத்துட்டு வந்த ஒரு கிஃப்ட்னு கூட நான் சொல்லுவேன். சோ இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னா, முதல்ல தாய் வீட்டு நலுங்கு வைப்பாங்க பாத்தீங்களா? எனக்கு யார் வச்சாங்கன்னு கேக்குறீங்களா? என் காலேஜ்ல இருந்து, என்னோட மேனேஜ்மெண்ட்ல இருந்து, என்னோட பிரின்சிபல் மேம்ல இருந்து, என்னுடைய ராஜு சார், எங்க ராஜு சார் வந்து என்னுடைய கல்லூரி நிர்வாகத்துல அவங்களும் வந்து அவங்க மேனேஜ்மெண்ட், அவங்க இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க எனக்கு நலுங்கு வைக்கிறதுக்காக. எங்க வீட்டுக்கு வந்து எனக்கு தேவையான நலுங்கு புடவை எடுத்துட்டு வந்து, அங்க அரிசி பருப்புன்னு எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்து எனக்கு தட்டுல வச்சு நலுங்கு வச்சுட்டு சாப்பிட்டு போனாங்க அப்படின்னா, இது எனக்கு தெரிஞ்சு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம், வரம் அப்படின்னு கூட சொல்லுவேன். ஏன்னா ஒரு பொண்ணுக்கு எந்த ஒரு உறவு முறையும் இல்லாம ஒரு கல்லூரியில படிக்கிற ஒரு மாணவிக்காக இத்தனையும் வந்து செய்வாங்களா அப்படின்னா கண்டிப்பா அது எல்லாருக்குமே அந்த குடுப்பனை இருக்குமான்னு தெரியாது. பட் என்னோட வாழ்க்கையில எனக்கு ஒரு மிகப்பெரிய குடுப்பனை அப்படின்னா அதுதான். பட் எனக்கு அந்த நேரத்துல அது தெரியலங்க. இன்னைக்கு நான் பிலீவ் பண்ணி பாக்குறேன். சோ என்னுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பொக்கிஷம். சோ அந்த புடவை, அவங்க கொடுத்த சீரு, இதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. என்னோட கல்யாணத்துக்கு ரிசப்ஷன் அன்னைக்கு என் காலேஜ்ல இருந்து ஒரு பஸ்ஸே வந்துச்சு. ஒரு பஸ் நிறைய என் கூட ஒர்க் பண்ண ஸ்டாஃப், எங்க பிரின்சிபல் மேடம், என்னோட மேனேஜ்மெண்ட்ல இருந்து செக்ரட்டரி சார், சேர்மன் சார்னு அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. அத்தனை பேரும் வந்து எனக்கு வந்து கிஃப்ட் கொடுத்து என்ன ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்க இருந்து சாப்பிட்டு தான் போனாங்க. சோ இந்த பிளெஸிங்ஸ் எல்லாம் எல்லாருக்குமே கிடைக்குமான்னு தெரியல. ஆசிரியர் தினமா இருக்கிற இன்னைக்கு இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. சோ இதுக்கு வந்து நான் என்ன வந்து போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு தெரியல. என்னோட வாழ்க்கையில நான் எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் நான் வந்து நினைச்சு பார்க்கக்கூடிய, நான் வந்து இவங்க தான் அப்படின்னு கை காட்டணும் அப்படின்னா என்னுடைய பிரின்சிபல் மேடம், அவங்க பேர் வந்து ராஜகுமாரி மேம். சோ அவங்க பேர் கூட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பட் உங்ககிட்ட சொல்லணும், தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. சோ இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை, நான் வந்து இன்னைக்கு சரண்யாவுடைய என்னோட வாழ்க்கையில என்னை உயர்த்திய, எனக்கு பேக் போனா இருந்த என்னுடைய பிரின்சிபல் மேம் பத்தி நான் சொல்றேன். உங்களோட வாழ்க்கையிலையும் உங்களுக்குன்னு யாராவது ஒரு ஆசிரியர் ஏதாவது ஒரு விதத்துல குருவா இருந்திருப்பாங்க. உங்களுக்கு கல்வி சொல்லி கொடுத்த ஆசிரியர் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு தொழில் சொல்லி கொடுத்த ஆசிரியரா இருக்கலாம், உங்களுக்கு வாழ்க்கையினுடைய பாடத்தை சொல்லி கொடுத்த யாராவது ஒருத்தரா இருக்கலாம். சோ அது உங்களுடைய அப்பா அம்மாவா கூட இருக்கலாம், இல்ல உங்க மாமா அத்தைன்னு ஏதாவது ஒரு உறவு முறையா கூட இருக்கலாங்க. வாழ்க்கைய கத்து கொடுத்த அவங்களும் உங்களுக்கு ஆசிரியர் தான். சோ உங்க வாழ்க்கையில நீங்க யார குருவா நினைக்கிறீங்க, யார ஆசிரியரா நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ என்னுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இந்த ஆசிரியர் தினத்தை பத்தி பேசுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். முக்கியமா இந்த இடத்துல நானும் ஒரு ஆசிரியர் அப்படிங்கறத பதிவு பண்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். டாக்டர் APJ Abdul Kalam இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஒரு இடத்துல மாணவிகள் கூட உரையாடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு மாணவி எழுந்திருச்சு கேக்குறாங்க, ஐயா உங்களுடைய வாழ்க்கையிலேயே நீங்க மிகப்பெரிய சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்க. வாழ்க்கையிலே நீங்க சாதிச்சதா நினைக்கிற ஒரு விஷயம், மிகப்பெரிய சந்தோஷப்படக்கூடிய விஷயம், ஒரு விஷயத்துல உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்கு அப்படின்னா அது எதுவா இருக்கும் அப்படின்னு அவங்க கேக்குறதுக்கு டாக்டர் APJ Abdul Kalam அந்த இடத்துல பதில் சொல்றாரு. நான் வந்து ஏவுகணையை விட்டேன், அதெல்லாம் எனக்கு சந்தோஷம் கிடையாதுமா. நிறைய விஷயத்த இன்னைக்கு வந்து உலக நாடு ஜனாதிபதியா இருந்தேன், அதுவும் எனக்கு வந்து ஒரு பெரிய திருப்தியை கொடுக்கல. ஆனா நான் வந்து ஒரு ஆசிரியரா இருந்தேன். மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்கும் போது, அவங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்பிக்கும் போதுதான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு திருப்தியையும் சந்தோஷத்தையும் நான் அனுபவிச்சேன், அதை உணர்ந்தேன் அப்படின்னு டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள் சொன்னாங்க. சோ இந்த இடத்துல நம்மளோட வாழ்க்கையில அந்த பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நம்மளுக்கு தெய்வம், அவங்க தான் குரு அப்படின்னு சொல்றதுல நான் மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கேன். உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுக்கு யார் குரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.